மான்மக உறுப்பினர் பிச்சாண்டி மாண்பக பேரவைத் தலைவர் அவர்களே பெஞ்சால் புயலின் காரணமாக தென்பெண்ணையாறு மிக பெரிய அளவிலே வெள்ள பெருக்கெடுத்து பல்வேறு கடலூர் மாவட்டங்களிலே பல்வேறு சேதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது அதை தடுக்கும் விதமாக தென்பண்ணையாற்றிலே தடுப்பணைகள் கட்டப்படுமா குறிப்பாக என்னுடைய கீழ்ப்பண்ணாத்தூர் தொகுதிக்கு தென்பெண்ணை ஆற்றிலிருந்து கால்வாய் பாசனமாக இருக்கின்ற உபரி நீர் தென்னையை வரையூர் மற்றும் ப பல்வேறு கிராமங்களுக்கு டிடிபி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருக்கிறது அதை செய்ததுதான் இந்த உபரி நீர் அந்த கிராமங்களுக்கு செல்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் வெள்ள சேதம் ஏற்படாது அதேபோல தடுப்பணைகள் கட்டுவதற்கு உலக வங்கியின் நிதியை பெற்று ஆயிரத்துக்கு மேற்பட்ட தடுப்பணைகளை அரசு கட்டுமா என்பதை அறிய விரும்புகிறேன் வைத்தான்மிகு உறுப்பினர் சொன்னது போல் சாத்துநூர் அணையின் காலத்தில் இந்த சாத்துனூர் அணையில் வெள்ளக்காலத்தில் ஏற்பட்ட ஒரு விபரீதத்தை நினைத்து அப்படி மறுபடியும் ஒரு பெருவெள்ளம் வந்தால் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்வது என்பதற்காக ஒரு தனி ஸ்கீமை போட்டிருக்கிறோம் அதன் அடிப்படையில் ஆன்மீக உறுப்பினர் அவர்களுடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்படும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே திருநெல்வேலி தாமிரபரணி ஆறு வற்றாத ஜீவநதி மழைக்காலங்களில் அதிகமாக வெள்ளம் வந்து கடலில் சென்று சேர்கிறது ஆகவே ஒரு குறைந்தபட்சம் ஒரு நாலு ஐந்து இடங்களிலாவது தாமிரபரணி ஆற்றின் வரையில் கரை ஆற்றில் தடுப்பணைகள் கட்டித்தர வேண்டும் என்று அமைச்சரை கேட்டுக்கொள்வதோடு சிற்றாறு சிற்றாறு பகுதியில் கங்கை கொண்டான் பகுதியில் ஒரு தடுப்பணை கட்டித்தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன் அமைச்சர் ஆன்மீக பெயர் வைத்தவர்களே ஆன்மீக உறுப்பினர்கள் சொன்னது நியாயமான கோரிக்கை நம் இடத்தில் இருக்கிற ஒரே ஒரு நதி வட்டாத நதி தமிழ் மண்ணிலே தோண்டி தமிழ் மண்ணிலே மறைய போகிற ஒரு நதி அது ஒன்று தான் அது வட்டாத ஜீவ நதி ஆனால் இப்பொழுது வெள்ள ஒரு காலங்களில் கட்டப்பட்டிருக்கிற கோடைமையில் அணைக்கட்டு நதி உண்டை அணைக்கட்டு இந்த அணைக்கட்டுகள் எல்லாம் தண்ணீர் நிறுத்தியது அதையும் தாண்டி பெருமழை வருகிற பொழுது இந்த முறை இருக்கிறது நானும் சென்று பார்த்திருக்கிறேன் ஆகவே உறுப்பினர்கள் சொன்னதும் மிக அத்தியாவசியமாக முன்னுரிமை கொடுத்து செய்யப்பட வேண்டும் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன் உறுப்பினர் சரவணன் மான்மக பேரவைத் தலைவர் அவர்களை கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி மேல்சோழங்குப்பமும் மிருகண்ட நதி அணை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்தில் அமைச்சர் அவர்கள் அந்த அணையை அந்த தொகுதிக்கு வழங்கினார்கள் அந்த அணை திறக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை எந்த பராமரிப்பும் இல்லாமல் சிங்களடைந்திருக்கிறது மாண்மிகு அவர்கள் இந்த ஆண்டு அந்த அணையை சீரமைத்து தருவாரா என்று கேட்காமல் கோரிக்கையாக வைத்து அமர்கிறேன் நன்றி அமைச்சர் அந்த அணையை பற்றி தெரியும் மாண்பு உறுப்பினர் இந்த கேள்வி கேட்காவிட்டால் கூட இந்த ஆண்டு அந்த அணையை சீர்படுத்த முயற்சியை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் அசோக் குமார் வணக்கம் கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி காவேரிப்பட்டின் ஒன்றியம் திம்மாபுரம் ஊராட்சி திம்மா திம்மாபுரம் அருகே தென்பன் நாட்டின் குறுக்கே தடுப்பணை அமைத்தால் சுமார் முன்னூறு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி நிலவும் நிலத்தடி நீரும் உயரும் மேலும் மேலும் மாண்முக முதலமைச்சர் கேட்ட பத்து கோரிக்கைகளும் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது அதற்காக திட்ட மதிப்பீடு இருபத்தி கோடி கோடி ரூபாய் என்று அந்த கையேட்டிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது எனவே இந்த தடுப்பணையை கட்டித்தர மாண்மிகு அமைச்சரவர்கள் முன்னோர்வாரா என தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன் அமைச்சரவைய இங்கே இருக்கிற உறுப்பினர்கள் தான் தங்கள் தொகுதியில் ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும் ரெண்டு தடுப்பணை கட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள் நியாயம் நான் கூட பார்த்தேன் ஒரு தடுப்பணை கட்டினால் ஒரு மணி நேரத்துக்கு தண்ணீர் ஆண்டு கணக்கில் இருக்கிறார் பக்கத்தில் இருக்கிற நேர நேரத்தில் நீர் ஊற்று குடிநீர் பிரச்சனை பயிர் பிரச்சனை எல்லாம் செய்து போகிறது ஆகியனால்தான் எல்லா உறுப்பினர்களும் தடுப்பணையை கட்ட வேண்டும் என்று உறுப்பினார்கள் அட்லீஸ்ட் ஒரு உறுப்பினர்களுக்கு ஒரு ஒன்று அல்லது ரெண்டு தடுப்பணையாவது கட்டலாம் அதை நம்முடைய தென்னரசு அவர்கள் அது ஞாபகம் அவர் அனுமதித்தால் இந்த ஆண்டை எடுத்துக்கொள்கிறேன் சபா ராஜேந்திரன் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே நெய்வேலி சட்டமன்ற தொகுதி திருவாமூர் ஊராட்சியில் காமாட்சிப்பேட்டை கிராமத்தில் ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை என்எல்சி நிறுவனத்தால் அந்த நிலத்தடி நீரும் குறைந்து கொண்டே வருகிறது குடித நீரும் உப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது எனவே இதையெல்லாம் சரிசெய்வதற்கு அமைச்சர் அவர்கள் அந்த பகுதியிலே கடிலமாற்றின் குறுக்கே ஒரு தடுப்பணையை கட்டுவதற்கு ஆவண செய்வாரா என்பதை தங்கள் வாயிலாக அமைச்சர் இலாக்காவில் பெரிய கோரிக்கையே தடுப்படை தான் இப்போ வந்திருக்கிறதுனால இல்லைன்னு சொல்ல ஆனால் வருகிற நிதி நிலை எனக்கு இலாக்காவுக்கு ஒதுக்கப்படுக எதிர வைத்து பார்த்தால் அங்கொன்று இங்கொன்று தான் கட்ட முடிகிறதே தவிர எல்லா உறுப்பினருடைய ஆசைகளையோ அல் விருப்பத்தையோ நிறைவேற்ற முடியவில்லை எனவே தான் நான் சொன்னேன் சில நேரங்களில் எனக்கு டீட்டெயிலாக பலரும் தெரியும் நான் படிக்கும்போதே தெரியும் எனக்கு இங்கே கட்டணும்னு அதில் சில நேரம் கட்ட வேண்டும் என்றாலும் நிதி நிமிஷம் சரியில்லை தான் தென்னரசை நான் துணை கட்டித் உங்கள் முன்னாலேயே கூட முதலமைச்சரிடத்தில் கூட நான் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன் எல்லா உறுப்பினர்களும் அணை கட்டுவது ஒரு காலத்தில் எங்கள் ஊர் அணைக்கட்டு என்பார்கள் அணைக்கட்டுங்கிற பிரச்சனை போய்விட்டது தடுப்பணை கட்டுதான் பிரச்சனை அது தடுப்பணை கட்டுவது தான் ச சாலை சேர்ந்ததாக இருக்கிறது என்பது கூட என்னுடைய அனுபவத்தை நான் கண்டிருக்க உரிமை ஆகையினால் இது குறித்து தனியாக முதலமைச்சர்கள் நான் பேசுவேன்னு தெரிவித்துக் கொள்கிறேன்